தூரத்தில் ஏதாவது மேகங்கள் இருந்தால் நமக்கு அது ஒரு காட்சி மட்டுமே. ஆனால் அதே மேகம் கீழே இறங்கி வந்து நமக்கு மழையாக பொழிந்தால் அதற்கு மிகப்பெரிய ஆனந்தம் நமக்கு. ஆகவே எதையுமே நாம் தூரத்தில் இருந்தே பார்த்து பழகிவிட்டோம். அவைகள் அருகில் வரும்போது ஆனந்தமாக இருக்க பழகிவிட்டோம். தூரத்தில் இருந்தாலும் அருகில் இருந்தாலும் ஒன்றாகவே இருக்க பழகிக்கொண்டால் வாழ்க்கை ஒரே மாதிரி சென்றுவிடும். இந்த வாழ்க்கை என்பது புரியாத புதிர்களைத்தான் உள்ளடக்கியது. எதற்கு எடுத்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதையெதையோ சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்து என்ன நடக்கும் என்கின்ற ஒரு வேட்கையில் நாம் கடக்க வேண்டிய பாதையை மறந்து விடுகிறோம். மனிதன் என்பவன் தன் உணர்வு உள்ளவன். தன்னை பற்றிய உணர்வையும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய உணர்வுகளையும் ஆத்மார்த்தமாக அவனால் உணர முடியும். ஆனால் எத்தனை மனிதர்கள் உணர்கிறார்கள்? துன்பம் வரும்போது அழுகிறார்கள், இன்பம் வரும்போது சிரிக்கிறார்கள். அந்த சிரிப்பிற்கும் துன்பத்திற்கும் இருக்கின்ற இடைவெளியில் நாம் எவ்வளவு கடந்து போகிறோம், கசந்து போகிறோம் என்பதை அறியாமல் வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கிறது. எதற்காக இந்த வாழ்க்கை என்று புரியாமல் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழ வேண்டும் என்பதற்காகவா அல்லது நாட்களை கடத்த வேண்டும் என்பதற்காகவா? இதையெல்லாம் நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் இந்த வாழ்க்கையின் அற்புதங்கள் புரியும். எதையுமே நாம் ஆராயாமல் இருக்கிறோம். எதற்காக இந்த நாள் பிறந்தது, எதற்காக நாம் இந்த நாளில் கடக்கிறோம், எதற்காக நமக்காக ஒவ்வொரு நாளும் புதிதாக பிறக்கிறது என்பதை பற்றி நாம் சிந்திப்பதே கிடையாது. அன்றாட தேவைகளுக்காக நாம் அன்றாடம் உழைக்கிறோம், அவ்வளவுதான். அதற்கு அப்பாற்பட்ட சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். வளர்த்து கொள்ளும் போதுதான் இந்த வாழ்க்கையின் இயல்பு தெரியும். ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதங்களை உணராமல் அப்படியே விட்டுவிட்டால் எதுவுமே செய்ய முடியாது. இந்த மரங்கள் கூட தான் பூக்கிறது, காய்க்கிறது, பிறகு பழங்களாகி மீண்டும் கருத்து போகிறது. மரத்திலேயே சில பழங்கள் பறவைகளுக்கு உணவாகிறது, பல பழங்கள் நமக்கு உணவாகிறது. ஆனால் யாருமே எடுத்துக்கொள்ளாத இந்த பழங்கள் மரங்களிலேயே காய்த்து கனிந்து தொங்கி போகிறது. இதுதான் வாழ்க்கை. ஆனால் அவைகள் காய்ந்து போனாலும் மீண்டும் விதைகளாக முளைத்து செடிகளாக முளைத்து கொண்டுதான் இருக்கும். இந்த வாழ்க்கை என்பது இப்படித்தான். ஏதாவது ஒன்று நாம் செய்தாலும் செய்யாவிட்டாலும் நடந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் நடந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையில் நாம் நடக்கத் தொடங்கிவிட்டால் நடக்கும் ஒவ்வொரு பாதைக்கும் அர்த்தம் கிடைத்துவிடும்.
இந்த பூக்கள் இங்கே பூக்கிறது, எதற்காக பூக்கிறது என்று நமக்கு தெரியுமா? தெரியாது. எதற்காக நாம் காண்கிறோம் தெரியுமா? தெரியாது. ஏதோ வருகிறது, ஏதோ பூக்கிறது, ஏதோ மறைகிறது. இப்படித்தான் ஒவ்வொன்றாக நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எல்லா உயிர்களும் மனிதனுடைய உணர்வுகளுக்கும் அவனுடைய எண்ணங்களுக்கும் இடையே வளைந்து நெளிந்து ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. இந்த இயற்கையின் அற்புதங்களை புரிந்து கொள்ள வேண்டும். புரியாதவரை நமக்குள் புதிர்கள்தான் மிச்சமாக இருக்கும். அந்த புதிர்கள் இருக்கும் வரை நம்முடைய வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இல்லாமல் தான் இருக்கும். ஆகவே புரிந்து கொள்வோம் எதையும். நடைமுறை வாழ்க்கையில் நாம் நடை பயிலும் போதுதான் இந்த வாழ்க்கைக்கான அர்த்தங்கள் புரியும். கடவுள் எதற்காக ஒவ்வொரு நாளையும் நமக்கு கொடுக்கிறார்? காரணமில்லாமலா கொடுப்பார்? இதையெல்லாம் யோசிப்போம். ஒவ்வொரு நாளையும் கொடுக்கும் கடவுளுக்கு இறுதி நாளில் ஒரு வினாடி கூட தாமதமில்லாமல் எடுத்துக்கொள்வார். அதற்கும் ஒரு காரணம் இருக்கும். ஆகவே புரிந்து கொள்வோம். இந்த இயற்கையோடு இருக்கக்கூடிய அனைத்தும் நமக்குள் இருக்கின்ற தொடர்புகள். இந்த தொடர்புகள் அனைத்தும் நமக்குள் ஏதோ ஒரு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவை. வெறுமனே எதையும் நாம் காண முடியாது. வெறுமனே எதையும் நாம் உணர முடியாது. வெறுமனே நாம் எதையும் கடந்துவிட முடியாது. வாழ்க்கை என்பது தினசரி வாழ்க்கை அல்ல. எதை நோக்கியோ நாம் செல்வதற்காக வந்தோம். அதை நோக்கிய பயணத்தை எப்படி ஆரம்பிப்பது என்பதற்காகவே இந்த மனதின் மூலமான ஒரு ஆழ்மன தொகுப்பாக அடிக்கடி சிந்தித்து நான் சொல்லி வருகிறேன். நீங்களும் உங்களுக்குள் எழக்கூடிய எண்ணங்களை, மனதில் வரக்கூடிய திண்ணங்களை நீங்கள் சரியாக திட்டமிட்டு வடிவமைத்தால் உங்களுக்குள் செல்லும் பாதைகள் மிகப்பெரிய அற்புதங்களை கொடுக்கும். ஒவ்வொரு சுவடுகளுமே மிகப்பெரிய அர்த்தங்களை உள்ளடக்கியது. நாம் வந்த இந்த நாள், நாம் கடக்கும் இந்த வாழ்க்கை ஏதோ ஒரு காரணத்திற்காக நிச்சயம் படைக்கப்பட்டிருக்கும். அந்த படைப்பின் ரகசியத்தை உணர்ந்து கொண்டால் மிகப்பெரிய அர்த்தங்களை நமக்கு கொடுக்கும். தேடுவோமா? தேடல் ஒன்றுதான் நம்முடைய முக்கியமான பணி. வாருங்கள், அனைவரும் தேடுவோம். இறைவனின் துணை கொண்டு, இறைவனை இறுதியாக கொண்டு. ஓம் நம சிவாய.